முக்தார் வந்து என்ன கேக்குறாரு, அதாவது வந்து தமிழ் முஸ்லீம் உருது முஸ்லீம்னு சீமான் சொல்றாரு, இது சரியான்னு கேக்குறாரு. அது வந்து சீமான டார்கெட் பண்றது இல்ல, சீமானுக்கான நெருக்கடியான கேள்வி இல்ல, உங்களுக்கான கேள்வி. நைசா என்ன சொல்றீங்க, சீமான் கரெக்டா தானே சொல்றாரு, சீமான் தெளிவா தானே இருக்காருங்கிறீங்க. உங்க பார்வை என்ன இதுலங்கிறதான் கேள்வி. அந்த கேள்வி வந்து நீங்க மழுப்புறீங்க இல்ல. அதாவது வந்து நீங்க வந்து பழனி பாபாவை ஃபாலோ பண்றீங்க, பழனி பாபாவோட மாணவன், அவர் கூட இருந்தவர் நீங்க சொல்றீங்க. அப்படி இருக்கிறப்ப பழனி பாபா இதை பத்தி என்ன பேசியிருக்காரு, சீமான் என்ன இதை பத்தி பேசுறாரு, அது உங்க நிலைப்பாடு என்ன இதுல? அதாவது பழனி பாபா வந்து திமுக எதிராக பேசியிருக்காரா, அதெல்லாம் எடுத்து வந்து பேசுவீங்கல்ல. இப்ப பழனி பாபாக்கு எதிராக சீமான் பேசுறாரு இப்ப இந்த பாயிண்ட்ல, நீங்க அப்ப உங்களை கேள்வி கேட்கிறப்ப பதில் சொல்லணும். அதை விட்டுவிட்டு வந்து அது அவர் நிலைப்பாடு இவர் நிலைப்பாடுனா அப்ப பழனி பாபா நிலைப்பாடு திமுக எதிராக பேசுனது அப்படின்னு விட்டுட்டு போக வேண்டியதானே? இது பக்காவான RSS கருத்துங்க. அதாவது வந்து இஸ்லாமியர் ஒற்றுமையா இருக்கக்கூடாது, அதனால தமிழ் இஸ்லாமியர் அது உருது இஸ்லாமியர் பிரிக்கிற வேலை இருக்குல்ல, இது வந்து RSS வேலை. RSS செய்யற வேலை தான் அண்ணன் செய்யறாப்புல. RSS கூலி வாங்கிக்கிட்டு கூலியா இருந்து அது கூட உங்களுக்கு தெரியலையான்னு நான் கேட்கிறேன். அதுதான் அவரும் கேட்கிறாரு.